இன்று நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், இறைவனுடைய நெருக்கத்தை, இறைவனுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஏழு உறவுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது ரொம்ப அவசியமான ஒன்று, ஒவ்வொருவருக்கும் முக்கியமான ஒன்று. இந்த உறவுகள் சரியாக இருந்ததுன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட பேசிக்கான உறவு. ஒன்றாவது என்னன்னு சொன்னால், நாம் இறைவனுடன் வைத்திருக்கக்கூடிய உறவு, அல்லாஹ்வுடன் நாம் வைத்திருக்கக்கூடிய உறவு. அது என்ன உறவுன்னு சொன்னால், அதான் பேசிக். நம்மை படைத்தவனே அல்லாஹ் தான். அல்லாஹ் தாலா நம்மை படைத்திருக்கின்றான். அல்லாஹ் நாடிய நாள் மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறோம், இல்லைன்னா வந்திருக்க மாட்டோம். எதுக்கு படைச்சிருக்கிறான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். என்னை வணங்குவதற்கு மட்டுமல்லாமல் வேறு எதற்கும் படைக்கலன்னு சொல்கிறான் அல்லாஹ் தாலா. அப்போது நம்ம படைக்கப்பட்ட நோக்கம் அவனை வணங்குவதற்காக வேண்டி அவனுடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ்வோடு நாம் வைக்கக்கூடிய உறவு, அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை அப்படியே நம்முடைய வாழ்க்கையை எடுத்து நடக்கணும். இது ஒன்றாவது. ரெண்டாவது உறவு என்ன சொன்னால், அல்லாஹ் தாலா நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதனை காண்பித்து கொடுப்பதற்காக வேண்டி ஒரு வழிகாட்டியை அமைத்திருக்கின்றான். அவரை தன்னுடைய தூதராக அனுப்பி வைத்திருக்கின்றான். அதுதான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக எடுத்து நடக்கணும். இது ரெண்டாவது உறவு. மூணாவது உறவு என்னன்னு சொன்னால், பெற்றோர். இந்த உலகத்தில் நாம் இருக்கிறதுக்கு காரணமாக அல்லாஹ் தஆலா பெற்றோரை வைத்திருக்கின்றான். அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் வயதான காலத்திலே அவருடைய துவாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி சொன்னாங்க, யாருக்கு ஒரு பெற்றோரோ ரெண்டோ இருந்தாங்கன்னு சொன்னால் அவர் அவர்களை கொண்டு சொர்க்கம் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவங்க வந்து நஷ்டவாளின்னு சொன்னாங்க. தாயின் காலிலே சொர்க்கம் இருக்கிறது, தந்தையுடைய அன்பிலே அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது. அப்போது நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அவர்கள் செய்யக்கூடிய பணிவிடையின் காரணமாக நம்ம அந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அந்த பெற்றோருடைய உறவு சரியாக இருக்கணும். நாம் எந்த பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் தாலா அந்த அதுக்கான தண்டனையை சில சமயம் மறுமையோட தள்ளி வைப்பான். ஆனால் பெற்றோர் செய்யக்கூடிய அந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா பூமியிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். ஆகவே பெற்றோருடைய உறவு சரியாக இருக்க வேண்டும். நாலாவது உறவு என்னன்னு சொன்னால் மனைவி மக்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு பெரிய பெரிய கிஃப்ட்டு மனைவி என்பது. அது பெரிய டாபிக் பேசணும். அந்த மனைவியை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள வேண்டும், மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டும், அவங்களுக்கு நம்ம தீனை கொடுக்க வேண்டும், மார்க்கத்தை கொடுக்க வேண்டும். நாம் எப்படி அல்லாஹ்வோட வழியில் செல்கிறோமோ அதே மாதிரி அவருடைய அல்லாஹ்வோட வழியில் நம்ம கொண்டு போகணும். நாம தான் கொண்டு போகக்கூடியவங்க. நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டு தேவையில்லாத விஷயம் பார்த்துட்டீங்கன்னா அவங்களும் அப்படியே போயிடுவாங்க. நீங்கள் அல்லாஹ்வுடைய வழியிலே நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் உங்கள் வழியில் வருவாங்க. ஆகவே அவருக்கு வழிகாட்டியாக நீங்கள் இருக்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது உறவு என்னென்னு சொன்னால் சகோதர சகோதரியுடைய உறவு. சகோதர சகோதரத்திலே நாம் அன்பாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும். அந்த உறவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதில் முக்கியமாக பெண்களுடைய உதவி, பெண்களுடைய உறவு, தங்கையுடைய உறவு, அதை நம்ம மனுஷன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்முடைய ஒரு ஹதீஸில் வருகிறது. யார் வந்து உற்றார் உறவினர் சேர்ந்து வாழ்கிறாங்களோ அவருடைய வயதாகப்பட்டு அறிவிக்க அதிகப்படுத்தப்படு அதிகப்படுத்தப்படுகிறது. நம்முடைய ஆயுசு நீட்டணும்னு சொன்னால் நாம் நம்முடைய உறவுகளை பேணி வ பேணி நடக்கணும். இது திருமதி அவர்களுடைய ஹதீஸ். அப்போது உறவுகளை, அதாவது சகோதர சகோதரிகள் உறவுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இது ஐந்தாவது. ஆறாவது என்னென்னு சொன்னால் மனித சமுதாயம். மனித சமுதாயம் முழுவதுமே இறைவன் படைத்த படைப்பு தான். ஈமான் இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி. ஈமான் என்பது நம்ம வந்து உயர்ந்த நிலைக்கு உள்ளது அது அல்ல. ஈமான் என்பது ஒரு பொறுப்பு. இப்படி தான் நம்ம வாழ்க்கை வாழ வாழ வேண்டும் என்பது பொறுப்பை கொடுப்பது ஈமான். ஆகவே அது வந்து அதை வைத்து நம்ம யாரையும் எடைப்படக்கூடாது. ஏன்னா எத்தனையோ காஃபிர்கள் கடைசி நேரத்தில் இஸ்லாத்தை வந்திருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நேசராக மாறியிருக்கிறாங்க. ஆகவே முடிவு என்பது கடைசியில் தான் இருக்கிறதாக. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லா மக்களையும் மதிக்க வேண்டும். மனித சமுதாயம் அது மதிக்க வேண்டும். மனித நேயம் ரொம்ப அவசியம். இறைவனுடைய அருள், அதாவது அல்லாஹ் தஆலா வந்து நபியை பற்றி சொல்லும்போது ரஹமத்துல் ஆலமீன், உலக மக்களுக்கெல்லாம் ரஹமத்தை அனுப்பி வைத்திருக்கின்றான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அது வர வேண்டும். ஏழாவது என்னன்னு சொன்னால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், அனைத்து படைக்கப்பட்ட உயிருள்ள உயிருள்ள பொருள், உயிரில்லாத பொருள் எல்லாத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். தேவையில்லாமல் மரத்தை வெ மரத்தை வெட்டக்கூடாது. தேவையில்லாமல் ஒரு பூவை பறிக்கக்கூடாது. தேவையில்லாமல் ஒரு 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 ஆட்டையோ மாட்டையோ அடிக்கக்கூடாது. அன்பு செலுத்த வேண்டும். இந்த ஏன்னா நாம அல்லாஹ் வந்து நம்மை ஹலீஃபாக ஆக்கியிருக்கின்றான். இப்போ ஹலீஃபா எப்படி இருப்பார்னு சொன்னால், ஒரு பிரதிநிதி இறைவன் எப்படி இருக்க சொன்னால் அப்படி த அந்த அந்த இறைவனுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய ஹலீஃபா. அப்போ நம்ம ஒவ்வொருவரும் ஹலீஃபா, அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அந்த மாதிரி நம்ம மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்து எல்லாருக்கும் சந்தோஷம் தரக்கூடியவர்களாக, உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹமத் அருள் உங்கள் மீது முழுமையாக வந்து கொண்டிருக்கும். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு நாம் நம்முடைய அனைத்து நிலையும் உறவுகளையும் பேர் பேறிக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப அவசியமான ஒன்று. அதோட அல்லாஹ்வுடைய உதவி பெறுவதற்கு நாம் ஐந்து நேர தொழுகை அந்த நேரம் தொழுதுட்டு நம்ம அல்லாட்ட ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி துவா செஞ்சான்னு சொன்னால் அது கபூலாகும். உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் சரி தான், நான் சொல்லக்கூடிய இந்த ரகசியத்தை பின்பற்றுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் மூன்று தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் மூன்று தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ், நான் ஓதிய ஸலவாத் திக்ருடைய பரக்கத்தை கொண்டும் அது ரகசியங்களை கொண்டும் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி தருவாயா என்று நீங்கள் ஒவ்வொரு துளை பின்னாடி கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய தேவையான நிறைவேற்றி தருவான். வாய்ப்பு இருந்தால் இதை காலை மாலை பதினோரு தடவை ஒதுக்கிங்க. இந்த ஸலவாத்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஒரு தடவை துவா செஞ்சால் போதும். அது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே கிடைக்கும். ஆகவே இதை நீங்கள் நாற்பது நாள் விடாமல் செஞ்சு அதை என்ன செய்ய உங்களை வசப்படுத்திக் கொள்ள வேண்டும். பயணத்தில் போகிறீங்க, விட்டு போகிறீங்க, பரவாயில்ல. ஆனால் இது தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் தேவையில்லாத யாருமே கிடையாது. ஒரு தேவை போனால் இன்னொரு தேவை வருகிறது, ஒன்று கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வருகிறது. அப்போது அந்த தேவை நிறைவேறுவதற்கும் கஷ்டத்தை விட்டு பாதுகாப்பதற்கும் இந்த துவாவை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக்கிக் கொள்ளுங்கள். அஞ்சு நேரம் தொழுது கொள்ளுங்கள், நபி வழியை பின்பற்றுங்கள். உலக மக்களுக்கெல்லாம் நீங்கள் உறவுகளை அந்த சரி செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய வெற்றிக்கும் உங்களுடைய துவா கபூலுக்கும் காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.